தமிழகத்தில் இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நீலகிரி, கோவை ஆகிய பகுதிகளுக்கு அறுபது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் விரைந்துள்ளனர். செய்தியாளர் சுதாகர் இணைப்பில் இருக்கிறார். சுதாகர், வணக்கம். நீலகிரி வால்பாறைக்கு பேரிடர் மீட்புக் குழு விரைந்துள்ளது, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் மேடம். இந்திய வானிலை ஆய்வு மையம் தமிழகத்தின் ஒரு சில மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனை அடுத்து தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் கேட்டுக்கொண்டதன் பேரில் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த நகரிக்குப்பத்தில் உள்ள தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்புப் படை மையத்திலிருந்து தலா முப்பது வீரர்கள் முப்பது வீரர்கள் அடங்கிய அறுபது பேர் கொண்ட இரண்டு குழுக்கள் நவீன மீட்பு உபகரணங்களுடன் இன்று காலை கோவை மாவட்டம் வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டம் மாவட்டங்கள் மாவட்டம் ஆகிய பகுதிகளுக்கு முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ள பேரிடர் மீட்புப் படை சீனியர் கமாண்டன்ட் அகிலேஷ்குமார் உத்தரவின் பேரில் ஆய்வாளர் கோபிநாத் தலைமையில் இரண்டு தேசிய பேரிடர் மீட்புப் படை குழுவினர் விரைந்துள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.